ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 18 குள்ள அவதாரமான வாமனதேவர் பகவான் என்னும் தலைப்பில் பதம் 5. ஸ்ரோணாயாம் ஸ்ரவண துவாதஷ்யாம் முகூர்த்தே அபிஜிதி பிரபு சர்வே நக்ஷத்ர தாராத்யாஸ் சக்ருஸ்தஜன்ம தக்ஷிணம். Word by word meaning. ஸ்ரோணாயாம் சந்திரன் சிரவண வீட்டில் அமைந்திருக்கும் சந்திரன் சிரவண வீட்டில் அமைந்திருக்கும் போது சிரவண துவாதசியாம் பாத்ர மாதத்தின் வளர்பிறையின் 12ஆம் நாளன்று அல்லது சிரவண துவாதசி என்று புகழப்பட்ட நாளன்று முகூர்த்தே மங்கள முகூர்த்தத்தில் அபிஜித் நட்சத்திரம் எனப்படும் சிரவண நட்சத்திர வீட்டின் முதல் பகுதியிலும் அபிஜித் முகூர்த்தத்திலும் பிரபு பகவான் ஆத்யா சூரியன் முதல் கொண்டு மற்ற கிரகங்கள் வரை சக்ரு செய்யப்பட்டன. தத் ஜன்ம பகவானின் பிறந்த நாள் தக்ஷிணம் மிகவும் உதார குணத்துடன். டிரான்ஸ்லேஷன். சிரவண துவாதசி என்று பாத்ர மாதத்து வளர்பிறையின் 12ஆம் நாள் அபிஜித் எனப்படும் மங்களகரமான முகூர்த்தத்தில் சந்திரன் சிரவணம் என்ற வீட்டிற்கு வந்தபோது பகவான் இந்த பிரபஞ்சத்தில் தோன்றினார். பகவானுடைய தோற்றம் மிகவும் மங்களகரமானது என கருதிய சூரியனிலிருந்து சனி வரையுள்ள எல்லா கிரகங்களும் நட்சத்திரங்களும் மிகவும் சாதகமான நிலையில் இருந்தது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஜோதிட சாஸ்திர நிபுணராகிய ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் நட்சத்திர தாராத்யா என்னும் சொல்லை பின்வருமாறு விளக்குகிறார். நட்சத்திர என்னும் சொல் நட்சத்திரங்கள் என்பதையும், இந்த சந்தர்ப்பத்தில் தாரா என்னும் சொல் கிரகங்கள் என்பதையும், ஆத்யா என்னும் சொல் குறிப்பாக முதலாவதாக குறிப்பிடப்பட்டது என்பதையும் குறிக்கிறது. கிரகங்களில் முதன்மையானது சூரியனாகும், சந்திரன் அல்ல. ஆகவே பூமிக்கு மிக அருகாமையில் இருப்பது சந்திரன் என்னும் நவீன வானசாஸ்திரங்களின் கூற்று வேத கண்ணோட்டத்திற்கு விரோதமானதாகும். ஆகவே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. உலகம் முழுவதிலும் உள்ள மக்கள் வாரத்திலுள்ள நாட்களை காலக்கிரமத்திற்கேற்ப பின்வரும் முறையில் குறிப்பிடுகின்றனர். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி மற்றும் சனி. இது வேத முறைப்படி உள்ள கிரகங்களின் வரிசையை மட்டுமன்றி பகவான் தோன்றிய போது அவரது பிறப்பை கொண்டாடுவதற்காக கிரகங்களும் நட்சத்திரங்களும் வானசாஸ்திர கணக்குப்படி மிகவும் மங்களகரமான அமைப்பை பெற்றிருந்தன என்பதையும் தெளிவுபடுத்துகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 18 குள்ள அவதாரமான வாமனதேவர் பகவான் என்னும் தலைப்பில் பதம் 5 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.